உக்ரைன் போரில் மாஸ் காட்டிய வடகொரிய வீரர்கள் 300 பேர் வரை பலி, முன்னேறிய ரஷ்யா. சிரியாவின் ஆட்சி கவிழ்ப்புக்கு துணை போன துருக்கி ஈரானிடம் சென்ற முறைப்பாடு. சிரியாவிடம் அதிக பணத்தை கொடுத்து தத்தளிக்கும் ஈரான். வடகொரிய ராணுவ வீரர்கள் உக்ரைனின் குர்ஸ்க் பகுதியில் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கணக்கான உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வடகொரிய ராணுவம் உக்ரைனின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தை மீண்டும் கைப்பற்றியிருப்பதோடு உக்ரைனிய ராணுவத்தின் மீது கடுமையான இழப்புகளை ஏற்படுத்தியிருப்பதாக ரஷ்ய டெலிகிராம் சேனலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியான தகவலில் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உக்ரைனிய பாதுகாப்பு அமைச்சகம் இன்னும் கருத்து தெரிவிக்காத நிலையில் ரஷ்யாவை ஆதரிக்கும் ஒரு அரசியல்வாதி இந்த செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளார். இருப்பினும் அவரும் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. உக்ரைனில் வடகொரிய ராணுவத்தின் இருப்பு அமெரிக்காவால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியால் கடுமையாக கண்டிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் விவகாரத்தில் துருக்கி தீவிர தலையீடு காட்டுவதாக ஈரானிடம் ஒரு முறைப்பாடு போயுள்ளது. சிரியாவில் அசாத் தலைமையிலான ஆட்சி ஒழிக்கப்படும் முன்னர் கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி ஆதரவளிப்பதாக அசாத் ஈரானிடம் புகார் அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு ஈரானிய அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ள தகவலில் அசாத்தின் ஆட்சியை கவிழ்க்க சன்னி கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி தீவிரமாக ஆதரவளித்து வருவதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சரிடம் அசாத் புகார் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சிரியாவின் நீண்டகால உள்நாட்டு போரில் அசாத்தை ஈரான் ஆதரித்த நிலையில் அவர் தூக்கி எறியப்பட்டது ஈரானுக்கு அது பேரிடி என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று அசாத் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை டமாஸ்கஸில் சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது அவரை பதவி நீக்கம் செய்ய துருக்கி தீவிர முயற்சிகள் முன்னெடுப்பதாக அவர் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஈரான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் அசாத்துக்கு அமைச்சர் அராக்சி உறுதியளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுநாள் அராக்சி துருக்கி வெளிவிவகார அமைச்சர் ஹக்கன் ஃபிடானை சந்தித்து கிளர்ச்சியாளர்களின் முன்னேற்றங்களுக்கு துருக்கியின் ஆதரவு குறித்து ஈரானின் ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இது பற்றி தெரிவிக்கையில் அசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு என்பது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் திட்டத்தின் விளைவு என்று கூறினார். இது மட்டுமின்றி சிரியாவின் அண்டை நாடுகளில் ஒருவருக்கும் பங்கிருப்பதாகவும் அதை தொடர்ந்து செய்து வருவதாகவும் அவர் கூறினார். அவர் நாட்டின் பெயரை குறிப்பிடவில்லை, ஆனால் துருக்கியை குறிப்பிடுவதாகவே கூறப்படுகிறது. இதேவேளை சிரியாவின் உள்நாட்டு போரில் துருக்கி கிளர்ச்சி குழுக்களை ஆதரித்துள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை தற்போது சிரிய தேசிய இராணுவத்தின் கீழ் போராடுகின்றன. அந்த குழுக்களுக்கு ஆயுதங்கள், இராணுவ மற்றும் அரசியல் ஆதரவை துருக்கி வழங்கியது. சிரியாவின் வடக்கு அண்டை நாடான துருக்கி குர்து YPG குழுக்களை கிளர்ச்சியாளர்கள் மூலம் கட்டுப்படுத்த முனைகிறது. இந்த குழுவை தடை செய்யப்பட்ட குர்து கிளர்ச்சி குழுவான PKKவின் நீட்சி என துருக்கி குற்றம் சாட்டுகிறது. மேலும் தனது நாட்டில் இருக்கும் 30 லட்சம் சிரிய அகதிகள் அவர்கள் நாட்டிற்கு திரும்ப வேண்டும் என துருக்கி விரும்புகிறது. அரசியல் ரீதியாகவும் துருக்கியின் தலையீடு இருந்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் வடமேற்கில் கிளர்ச்சியாளர்களின் கோட்டையான இட்லிப்பை அரசு மீட்கும் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக துருக்கியும் ரஷ்யாவும் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தின. இட்லிப்பில் இஸ்லாமிய கிளர்ச்சி குழுவான ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் ஆதிக்கம் செலுத்தியது. கிளர்ச்சியாளர்களை வழிநடத்திய இந்த குழுவே இறுதியில் அசாத் அரசை வீழ்த்தியது. துருக்கியின் ஆதரவில்லாமல் இது நடந்திருக்காது என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் ஹயாத் தக்ரீர் அல் ஷாமை ஆதரிப்பதாக கூறப்படுவதை துருக்கி மறுத்துள்ளது. எனினும் பஷர் அல் அசாத் வெளியேறியது ஈரானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. சிரியாவில் அசாத்தை ஆட்சியில் வைத்திருக்க ஈரான் ஒரு பெரிய முதலீடுகளை செய்தது. ஈரானின் முதலீடுகள் என்ன ஆனது என்பதே அந்நாட்டு மக்கள் முன்வைக்கும் முக்கிய கேள்வி. ஈரானுக்குள் இருந்து இத்தகைய குரல்கள் எழுவது ஒரு வகையில் ஈரானின் அதி உயர் தலைவரான அயதுல்லா அலி ஹமேனியின் கொள்கைகள் மீதான ஒரு கேள்விக்குறியாகும். பஷர் அல் அசாத்துக்கு ஈரான் எவ்வளவு கடன் வழங்கியது என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. ஆனால் ஈரான் மக்கள் இதை பற்றி சமூக ஊடகங்களில் நிறைய விவாதித்து வருகின்றனர். டிசம்பர் 7 அன்று முன்னாள் ஈரான் MP Bahram பர்சேய் ஈரான் அச்சத்துடன் 30 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக கடன் கொடுத்திருப்பதாக பதிவிட்டார். உண்மையான தொகை இதைவிட அதிகம் என்று கூறப்படுகிறது. சிரியாவில் அசாத்தின் அரசாங்கத்தை காப்பாற்ற 2011 முதல் ஈரான் மொத்தம் 50 பில்லியன் டாலர்களை செலவிட்டதாக சிரியா எதிர்க்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வியாழக்கிழமை ஈரான் மக்களுக்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அப்போது அசாத்தை காப்பாற்ற ஈரான் அரசாங்கம் 30 பில்லியன் டாலர் செலவழித்ததாக அவர் கூறினார். ஈரான் மக்களின் உணர்வு இப்போது எப்படி இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. சிரியாவில் அசாத்தை காப்பாற்ற ஈரானின் சர்வாதிகார அரசாங்கம் 30 பில்லியன் டாலர்களை செலவிட்டது. இவ்வளவு செலவு செய்தும் அந்த நபர் வெறும் 11 நாள் போரில் வீழ்த்தப்பட்டார். அதேபோல் காசாவில் ஹமாஸுக்கு ஆதரவளிக்க ஈரான் அரசாங்கம் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிட்டுள்ளது என நெதன்யாகு பேசினார். சிரியாவில் 10,000க்கும் மேற்பட்ட ஈரானியர்கள் இருப்பதாக ஈரான் நாடாளுமன்றத்தின் தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை குழுவின் உறுப்பினர் யாகூப் டெசாசாதே தெரிவித்துள்ளார். சிரியா மீதான ஈரானின் கடன் குறித்து கேட்டபோது 30 பில்லியன் டாலர் கடன் இருக்கிறது என்ற கூற்றுக்கு என்னிடம் எந்த உறுதியான தகவலும் இல்லை.
ஆனால் அது உண்மையாக இருக்காது என்று அவர் கூறினார். இதுபோன்ற விடயங்களில் ஈரானிய அரசாங்கம் ரகசியம் காக்கும் கொள்கைகளை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தகவல்கள் வெளிவரவில்லை. சிரியா விடயத்தில் ஈரான் எந்த இடத்தில் தவறு செய்தது, சிரியாவில் ஈரான் எவ்வளவு பணம் செலவழித்தது என்பதை பற்றி தெளிவான மற்றும் வெளிப்படையான முறையில் சொல்ல வேண்டும். இந்த கேள்விக்கு பதிலளிக்க நம்பகமான மற்றும் சுயாதீன நிபுணர்களை கொண்ட குழு அமைக்கப்பட வேண்டும். இது நடக்காவிட்டால் எதிர்காலத்திலும் இதுபோன்ற தவறுகள் தொடரும். ஈரான் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிட்டதாகவும் இந்த பணத்தை மீட்டெடுப்பது கடினம் என்றும் கூறுகிறது. ஆனால் ஈரான் இப்போது அனைத்து பொறுப்புகளிலிருந்து விடுபட்டுள்ளது. எனவே அது இப்போது தன்னை வலுப்படுத்த பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிடும் என்று பேராசிரியர் பாஷா கூறுகிறார். லெபனானில் ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவில் அசாத் மீது பில்லியன் கணக்கான டாலர்களை செலவிடுவதிலிருந்து ஈரான் தற்போது இழப்புகளை சந்தித்து வருகிறது. எனவே இனி ஈரான் இந்த பணத்தை தனக்குத்தானே பயன்படுத்தும் என்றார் அவர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.